அவருக்கு வயது ஓர் எண்பதை தாண்டியும் இருக்கும். வழக்கம் போல் குளிக்க சென்றவர் இரண்டு மக்கு தண்ணீர் எடுத்து தலையில் ஊற்றிக்கொண்டார். அவ்வளவுதான். பாத்ரூமிலிருந்து தடால் என ஒரு சத்தம். அவன் வீட்டில் இல்லை. தெருக்கோடியில் உள்ள நெல்லை குசலாம்பாள் காய்கனி கடைக்கு சென்று கொண்டிருக்கிறான். காய் ஏதாவது வாங்கி வரலாம் என்றுதான் போயிருக்கிறான். அவன் மனைவி அச்சத்துடன் பாத்ரூம் அருகே சென்றாள். என்ன சத்தம் என்று பார்த்தாள். மாமா, மாமா, என்ன ஆச்சு? கதவை திறங்கோ. நான்கு முறை கத்தி நிறுத்தினாள். பதிலேதும் இல்லை. அலறினாள். அம்மா, அம்மா என இரண்டு தடவை ஈனசுவரத்தில் ஒரு குரல் பாத்ரூமிலிருந்துதான் வந்தது. மாமாவின் குரல்தான். பாத்ரூம் கதவை தன் பலம் கொண்ட மட்டும் தட்டினாள். என்னம்மா, என்ன ஆச்சு? என்ன சத்தம் இங்கே? கீழிருந்து வீட்டின் சொந்தக்காரர் கூச்சலிட்டபடி படிகளில் உள்ளே வந்து கொண்டிருந்தார். வீட்டை கட்டி அதை வாடகைக்கும் விட்டுட்டு வீட்டு சொந்தக்காரங்க படுற பாடு இருக்கே, வீட்டு உரிமையாளர் சொல்லிக் கொண்டார். சாரு எங்கே? அவர் கடைக்கு போயிருக்கிறார். என்ன ஒரே சத்தம்? பாத்ரூமுக்குள் மாமா குளிக்க போனார். தடால்னு ஒரு சத்தம், அவ்வளவுதான். கதவை தாழ்பால் போட்டுண்டு குளிக்க ஆரம்பிச்சு இருக்கார். அவருக்கு என்னமோ ஆயிட்டது. கூப்பிட்டா பதில் இல்லை. அம்மா அம்மான்னு ரெண்டு தரம் சன்ன குரலில் மாமா கூப்பிட்ட மாதிரி இருக்கு. ஆனா எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? வீட்டு சொந்தக்காரர் பாத்ரூம் கதவை தட்டினார். ஒரு முறை இல்லை, நான்கைந்து முறைக்கு மேல் தட்டினார். ஒன்றும் ஆகவில்லை. மாமா மயங்கி விழுந்து இருக்கணும். அவன் ரெண்டு முருங்கைக்காய்களை கையில் பிடித்து கொண்டு உள்ளே நுழைந்தான். வாயிலில் இரண்டு செருப்பு இருந்தது. யாரோ வந்துதான் இருக்கிறார்கள். யார் அது? வாங்கோ, இங்கு வாங்கோ, பாத்ரூம்குள்ள மாமா இருக்கார். கதவு தாழ்பால் போட்டு இருக்கு. வீட்டு சொந்தக்காரர் பாத்ரூம் அருகே நின்று கொண்டிருந்தார். இப்ப என்ன பண்றது அவன் புலம்பினான். வீட்டு சொந்தக்காரர் வாயை திறந்தால்தானே. அவன் எட்டி பாத்ரூம் கதவை ஓர் உதை விட்டான். கதவு வாயை பிளந்து கொண்டு ஒரு ஓரமாயிற்று. இதெல்லாம் என் கஷ்டகாலம் முணுமுணுத்தார் அவர். அவன் அப்பா என அலறினான். பாத்ரூம் குழாயை பிடித்து கொண்டு கண்கள் மூடியபடி நிர்வாணமாய் கண்ணா பின்னாவென்று காணப்பட்டார். முதல்ல இந்த வேஷ்டிய மேல போடுங்கோ அவன் வாயில் வந்தது. மூவருமாக அந்த பெரியவரை முடிந்தும் முடியாமலும் தூக்கி கொண்டு ஹாலுக்கு வந்தனர். பெரியவர் கண் திறக்கவே இல்லை. பின்மண்டையில் ரத்தம் லேசாக கசிந்து கொண்டிருந்தது. அப்பா, கண்ணை திறங்கேன் என அவன் கதறினான். வீட்டு உரிமையாளர் பெரியவரின் நெஞ்சு, வயிறு, கைகள் என எல்லாவற்றையும் தொட்டு தொட்டு பார்த்தார். என்ன சார் ஆச்சு? அவன் கேட்டுக்கொண்டே இருந்தான். அதற்குள்ளாக அந்த வீட்டு உரிமையாளரின் மனைவி ஆம்புலன்ஸுக்கு போன் செய்தாள். சைரன் எழுப்பிக் கொண்டே வந்த ஆம்புலன்ஸ் அவன் வீட்டு வாசலில் நின்று கொண்டது.
கம்பவுண்டர் கணக்குக்கு இருந்த ஒருவர் வீழ்ந்துவிட்ட பெரியவரை தொட்டு பார்த்தார். அவரின் கண்களை திறந்து என்ன ஆயிற்று என பார்த்து கொண்டார். பெரியவரின் இரண்டு கண்களும் சிவந்து போய் இருந்தன. இது எப்படி ஆச்சு? பாத்ரூமுக்கு குளிக்க போனவர் வழக்கமாக போறதுதான். இன்னைக்கு இப்படி ஆயிருக்கு. தடால்னு ஒரு சத்தம். போய் பார்த்தா பாத்ரூம் கதவை திறக்க முடியல. மாமா மாமான்னு கத்தினேன். பதிலே இல்லை. உள்ளேயே விழுந்துட்டு இருக்கார். இது மாதிரிக்கு எப்பவும் நடந்ததும் இல்லை. அப்புறம் பாத்ரூம் கதவை கஷ்டப்பட்டு உதச்சி திறந்தோம். உள்ளார பார்த்தா இப்படி, அவன் மனைவி சொல்லி முடித்தாள். பெரியவரை ஸ்ட்ரெச்சரில் வைத்து ஆம்புலன்ஸ்காரர்கள் தூக்கி கொண்டு வெளியே போனார்கள். அவனும் அவன் மனைவியும் ஆம்புலன்ஸில் ஏறி அமர்ந்து கொண்டார்கள். இப்ப நாம எங்க போறோம் என அவள் கேட்டாள். சீபா மருத்துவமனைக்கு போறோம். அங்கேதான் இந்த வண்டியும் வந்து இருக்கு, அவன் பதில் சொன்னான். அவன் தந்தையை ஒரு முறை பார்த்து கொண்டான். அப்பா அப்பா என்று அழைத்து பார்த்தான். எந்த பதிலும் இல்லை. கண்கள் மூடித்தான் இருந்தன. அவள் பிரம்மை பிடித்தவள் போல் உட்கார்ந்திருந்தாள். வண்டி ஒய் ஒய் என குரல் கொடுத்து கொண்டே சாலையில் பயணித்தது. பெரியவரை அதே ஸ்ட்ரெச்சரோடு உள்ளே கொண்டு போய் சென்றார்கள். அவனும் அவளும் வெளியே காத்து கொண்டு இருந்தார்கள். பரிசோதித்த மருத்துவர் வெளியே வந்தார். யாரு, நீங்க தான் இந்த கேஸோட வந்தவங்களா? இருவரும் டாக்டர் அருகே நின்று கொண்டார்கள். பின்மண்டையில் அடி பலமா இருக்கு. வயசானவர், அதுவும் ஒரு விஷயம். நீங்க எதுக்கும் பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போறதுதான் நல்லது. சட்டுன்னு புறப்படுங்கோ, ஒன்றும் யோசனை பண்ணாதீங்க. அந்த மருத்துவர் நகர்ந்து கொண்டார். அப்படியே பெரிய ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்துடுங்க இந்த பெரியவரை என கட்டளையும் தந்துவிட்டு போனார். குடியிருக்கும் அவன் வீட்டின் உரிமையாளர் சீபா மருத்துவமனையின் வாயிலில் நின்று கொண்டிருந்தார். சார், பெரிய ஆஸ்பத்திரிக்கு எடுத்துன்னு போக சொல்லிட்டா. கேஸு கொஞ்சம் சிக்கல்னு தெரியறது. இப்பத்தான் நீ தைரியம் வேணும். ஒன்றும் ஆயிடாது, பயம் வேண்டாம். ஏன்னா ஆம்புலன்ஸை பாருங்கோ, நமக்கு ஏகப்பட்ட காரியம் தலைக்கு மேலே இருக்கு என வந்து அந்த குடியிருப்பு வீட்டு ஓனரின் மனைவி அவரை எச்சரித்தாள். இதெல்லாம் ஒன்றுமில்லை, இதுக்கெல்லாம் அதிகாரம் இப்பைக்கு இல்லைன்னா சரிதான் என அதிகாரம் சொல்லிவிட்டு நகர்ந்தாள். மாமி, உங்களுக்கும் சேர்த்துதான் சொல்றேன். உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. பெரியவருக்கு அப்படி இப்படின்னு ஏதாவது ஆச்சுன்னா நீங்க குடியிருக்கிற ஆத்துக்கு வந்துடாதீங்கோ. உங்களுக்கே தெரியும், நாளைக்கு என் பேரனுக்கு ஆண்டு நிறைவு. அதுக்கு நான் எல்லாம் சுபகாரியம் நடக்க போகுது. முத முதல்ல என் பேரனுக்கு சுயகிரகத்துல ஒரு விசேஷம் பண்றேன். மயிலாப்பூர் ரேவதி மகா கனகாபாடிகள் வந்து தான் பண்ணி வைக்கிறார். ஹோமம் எல்லாம் இருக்கு. அதனால தான் அபசகுணம் எதுவும் எங்கள் வீட்டுக்கு வர வேண்டாம் என சொன்னார். என்னை மன்னிச்சுடுங்கோ, உங்க கஷ்டம் எனக்கு புரியுது.
எங்க காதுல அசுபம் எதுவும் விழவே பிடாது. பேர குழந்தை பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் நல்லபடியா ஊருக்கு அனுப்பி வைக்கணும். அவன் இரண்டு கைகளையும் பிடித்து கொண்டு ஹவுஸ் ஓனர் கெஞ்சினார். அங்க என்ன பேச்சு? நீங்க வண்டியில ஏறுங்க. எதை எப்ப பேசுறதுன்னு ஒரு விவஸ்தை இருக்கணும். ஆம்பளைனா அதுக்குன்னு ஒரு லட்சணம் வேண்டாமா? மாமா எகிரி பேசினாள். என்னை மன்னிச்சுடுங்க என அவர் பேசிவிட்டு சென்றார். ஆம்புலன்ஸ் வண்டியும் புறப்பட்டு விட்டது. தேசிய நெடுஞ்சாலையில் சைரன் அடித்து கொண்டே வண்டி போய்கொண்டிருந்தது. அப்பா இன்னும் அதே ஸ்ட்ரெச்சரில் அப்படியே கிடந்தார். கண்கள் மூடி கிடந்தன. ஏங்க, உங்க அம்மாவுக்கும் உங்க தம்பிக்கும் தகவல் கொடுங்கோ. டில்லியில் இருக்கிற மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கும் தகவல் சொல்லிடுங்க என்றாள் சாருவின் மனைவி. அவன் கண்கள் ஈரமாகி கண்ணீர் வழிந்தபடி இருந்தது. தகவல் கொடுத்துடணும்னு சொல்றியா? ஆமா, உடனே செய்யுங்க. வீட்டு ஹவுஸ் ஓனர் என்கிட்ட சொன்னது என்னன்னு தெரியுமா? காதுல நன்னா விழுந்துதே, எனக்கும் சேர்த்துதான் அவர் சொன்ன செய்தி. அவர் ஆத்து மாமி லேசுப்பட்டவர் இல்லை. அப்பா எழுந்துண்டு நடக்கணும். நடக்கட்டும், யார் இல்லைனா? உங்க தம்பிக்கும் மாப்பிள்ளை பொண்ணுக்கும் செய்தி சொல்லியாச்சா? பெரிய ஆஸ்பத்திரியில போய் தான் வச்சு சொல்லணும். அவன் அவளுக்கு பதில் சொன்னான். ஆம்புலன்ஸ் வண்டி அண்ணா சாலையில் சென்று கொண்டிருந்தது. மாமா மாமா என அவள் அழைத்து பார்த்தாள். அசைவு கூட இல்லை. மார்பு கூடு அசைந்து அசைந்து மூச்சு மட்டும் வந்து கொண்டிருந்தது. ஆம்புலன்ஸ் டிரைவர் வண்டியை விரைந்து ஓட்டி கொண்டிருந்தார். அவன் கண்கள் சிவந்து போய் இருந்தன. அவளோ ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தாள். பெரிய ஆஸ்பத்திரியும் வந்தது. ஸ்ட்ரெச்சரை இறக்கி அப்பாவை அவசர சிகிச்சை பகுதி வெளியே உள்ளே கொண்டு போனார்கள். அப்பாவின் பெயரும் விலாசமும் கேட்டார்கள். அவ்வளவுதான். ஒரு நர்ஸ் வெளியே வந்தாள். சார், உங்களை உள்ளே கூப்பிடுறாங்க டாக்டர், அவனிடம் சொன்னாள். அவன் தந்தை படுக்கை அருகே டாக்டர் நின்று கொண்டிருந்தார். இன்னும் அதிகபட்சம் பத்து நிமிஷம்தான். அதுக்குள்ள நீங்க பெரியவரை வெளியில கூட்டிட்டு போகணும். இல்லைனா போஸ்ட்மார்ட்டம் அது இதுன்னு கேஸ் போயிடும். சட்டுன்னு இங்கிருந்து கிளம்புறத பாருங்க. சார், என்ன சார் சொல்றீங்க? அப்பாவுக்கு என்னதான் ஆச்சு? என்ன சார்? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இனிமேல் ஆக வேண்டியதை என்னன்னு பார்க்கணும், தெரியுதா? டாக்டர் கொஞ்சம் கராராக பேசினார். அப்பா அவ்வளவுதானா சார்? இனி என்ன செய்ய முடியும் சார்? உங்க அப்பாவுக்கு அப்பா இருக்கிறாரா? இல்ல அவரோட அம்மா தான் இருக்காங்களா? டாக்டர் நகர்ந்து கொண்டார். அப்பாவை பார்த்தான். எந்த மாற்றமும் இல்லை. அப்படியே கட்டை மாதிரி கிடந்தார். மூக்கிலும் வாயிலும் இதோ சிறு குழாய்கள் மட்டும் செருகி கிடந்தன. அப்பா, நீ என்னை விட்டுட்டு போயிட்டியா என அலறினான். சார், இவர் ஒய்ஃப் இருக்காங்களா? ஆமா, அம்மா தம்பியோட ஹைதராபாத்தில் இருக்காங்க. ஏன் சார் வயசான காலத்தில் ஏன் இப்படி பிரித்து வைக்கணும்? ஏதான ஒரு இடத்துல ஒன்றா வச்சிருக்கலாம்ல என்றாள் நர்ஸ்.
அப்பா இப்போ எப்படி இருக்காங்க? நீங்கள் இப்போ இவரை தூக்கிட்டு போலினா மார்ச்சரிக்கு போயிடும். அவர் கண்ணு திறக்கல, பல்ஸ் இறங்கிட்டுக்குது. டாக்டர் சொல்லிட்டு கிளம்பிட்டாருல்ல. ஐயோ அப்பா என கத்தினான். இப்போ என்ன செய்யறது என மனைவியிடம் கேட்டான். உங்கள் பொண்ணுக்கும் தம்பிக்கும் நான் செய்தி சொல்லிட்டேன். அவங்க காலம்பரக்குள்ளே இங்கே வந்துடுவாங்க. ஆமாம், எல்லாத்தையும் முடிச்சிட்டியா நீ என அவன் தேம்பி அழுது விட்டான். டக்குன்னு பெரியவரே வெளியே கொண்டு போயிருக்கணும். இப்போ கேஸுன்னு ஆயிடுச்சு. உங்கள் ஏரியாவில் இருக்கிற எஸ்ஐ கிட்ட விஷயத்த சொல்லி ஒரு கையெழுத்து வாங்கியாரணும். பிறகுதான் ஃபார்மாலிட்டி முடிஞ்சு பாடியை ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. நர்ஸு சொல்லிவிட்டு சென்றாள். பாடி எடுத்துட்டு எங்கே போகிறது? நமக்குன்னு சொந்த வீடு இருக்கணும். இல்லை வீட்டு ஓனர் மனுஷத்தன்மையாக நடந்துக்கணும். ஆம்புலன்ஸ் அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருந்தன. மாமா, வாத்தியார் மாமா, நான் தானே பேசுறது? என் அப்பா காலமாயிட்டார். நான் என் ஆத்துக்காரியோட இப்போ பெரிய ஆஸ்பத்திரியில் இருக்கேன். நீங்கள் வந்துடுறீங்களா? நாளை காலை திரும்பவும் பேசுகிறேன். இப்போக்கி ஒன்றும் சொ முடிவாகலை என அவன் சொல்லிவிட்டு பேச்சை முடித்து கொண்டான். சாரு, பெரியவங்களுக்கு என்ன ஆச்சு என குரல் கொடுத்து கொண்டே அவன் வீட்டில் பெருக்கி பாத்திரம் விளக்கும் வேலைக்காரியும் அவள் கணவனும் வந்தார்கள். ஐயா போய் சேர்ந்துட்டாரு. அட கடவுளே, இதுதான் கடைசி முடிவா? அந்த பெரியம்மா கூட இல்லையே. ரவா துளசி தண்ணி குடம் போகிற வாயில ஊற்றிட்டு உளுந்து கும்பிட குடுப்பனை இல்லை. என்ன துன்பம் இது? ஆமாம், பாத்ரூம் போனவர் அதோட சரி, ஒரு பேச்சு பேசலை. அந்த அம்மா தம்பி சின்னவர் எல்லாம் வந்துடுவாங்களா? ஆமாம், எல்லாம் காலையில் வந்துப்பிடுவாங்க. இப்போ பிரேதம் பார்க்க வைக்குமா? இப்போ விடமாட்டானுங்க. காசு கனமாக பார்க்கணும் என வேலைக்காரியின் கணவன் எதையும் பாக்கி வைக்கவில்லை. இங்கே என்ன செய்யறது? ஏன்பா அழுவுற? அப்பா பணத்தை நான் எங்கன எடுத்துட்டு போகிறதுன்னு தான் எனக்கு இப்போ கவலையே. ஏன் என்னாச்சு சாரு? ஓ, நாளைக்கு கீழ் வீட்டில் விசேஷம்னு சொன்னாங்க. சாமியானமெல்லாம் போட்டுக்குது. நான் மறந்தே போயிட்டேன். சிக்கல் எப்படியெல்லாம் வருது பாரு என வேலைக்காரியின் கணவன் மறுபடியும் பேசினான். அட விடுச்சாரு, இதுக்கெல்லாம் ஒன்றும் முழிக்க வேணாம். எனக்கு சொந்த வீடு தானே. சவத்தை எங்கள் வீட்டுக்கு தூக்கி வந்துடு. தெருவை அடைச்சி சாமியானா போட்டு செண்டுப்பா தூக்கி கிடுவம் பண்ணிடலாம். என்ன சொல்கிறா? அவன் வேலைக்காரியின் கைகள் இரண்டையும் பிடித்து கொண்டான். தெய்வம்தான் எதிரே நிற்கிறதோ என வேலைக்காரியின் கைகளை பிடித்து கொண்டு ஒரு உற்று நோக்கினான். சாலையோரம் நின்றிருந்தவர்கள் அவனை ஒரு முறம் திரும்பி பார்த்து கொண்டார்கள். சரி சாரு, நாங்கள் புறப்படுறோம். நீ போய் ஆக வேண்டிய வேலையை பாரு. ஆமாம், ஜில்லாவர ஸ்டேஷனில் என் தங்கச்சி புருஷன் இருக்கான். நீ என் பேரை சொல்லு, அவர்கிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொல்லி வச்சிட்றேன். எல்லாம் அவர் பார்த்துப்பாரு. இருவரும் கிளம்பினார்கள். நன்கு இருட்டி விட்டது. மறுநாளும் அதற்கு மறுநாளும் தந்தையின் மறைவுக்கு ரெண்டு நாள் காரியங்கள் எல்லாம் முடிந்து போயின.
நீங்க எல்லாரும் உங்க ஆத்துக்கு போகலாம். உங்க ஹவுஸ் ஓனர் குடும்பத்தோட திருப்பதி போயிட்டாரு போல. அவன் அவள் தாய், பெண், மாப்பிள்ளை என ஒரு சிலரோடு தன் வீடு நோக்கி புறப்பட்டான். ஹவுஸ் ஓனர் வீடு பூட்டி கிடந்தது. வீட்டு வேலைக்காரி அவன் வீட்டை கழுவி கொண்டிருந்தாள். அப்பா போயிட்டார், எனக்கு இன்னும் ஒரு அம்மா கிடைச்சி இருக்கா என அவன் வேலைக்காரியின் கால்களை தொட்டு எழுந்தான். இக்கணம் மனம் எத்தனை லேசாக அவனுக்கு உணர்கிறது அவன் மனதிற்குள் சொல்லிக் கொண்டான். வேலைக்காரிக்கு இருக்கும் மனசு கூட அவனின் ஹவுஸ் ஓனருக்கும் அவன் மாமிக்கும் இல்லை. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Subscribe பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. Thank you. நாளைக்கு வேறொரு கதையில் சந்திக்கலாம்.